Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல Bigg Boss எல்லாருக்குமே ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. வேற எதுவும் கிடையாதுங்க. இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல தொடங்கி 10 வாரம் ஆயிருச்சு. இந்த 10 வாரமா இவங்க எப்படிப்பா இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிற 2 போட்டியாளர்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல எதுவுமே பண்ணாம மிச்சர் தின்னுகிட்டு இருக்கிற 2 பேரை சொல்லுங்கப்பா அப்படிங்கிறது தான் இந்த டாஸ்கோட நோக்கமா இருக்குது. இதுல முதல்ல வர தீபக்கை பொறுத்தளவுல ரஞ்சித்தோட பேரை தான் சொல்றாரு. அதாவது இது ஒரு கேம் ஷோ, வெறும் ஒரு அன்பை காட்டி மட்டும் எப்படி கடைசி வர போக முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நமக்கும் அதே டவுட் தானே இருக்குது. ரஞ்சித்தை பொறுத்தளவுல போலியா நடிக்கிறார் அப்படிங்கிறது பாக்குற நம்ம எல்லாருக்குமே தெரியுது. இருந்தாலும் அவருக்கும் ஓட்டு போட்டு காப்பாத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குதே அப்படிங்கறத நினைக்கும் போது நமக்கே வருத்தமா தான் இருக்குது. அடுத்ததா வர ஜாக்லினுமே ரஞ்சித்தோட பேரை தான் சொல்றாங்க. அவங்க என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரஞ்சித்தை இது நாள் வரைய வெளியே கொண்டு வர முடியல, அவர் போலியா தான் நடிச்சிட்டு இருக்காரு, இனிமேலும் அவரோட உண்மையான குணத்தை கொண்டு வர முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித்தோட பேரை சொல்றாங்க. சிறந்த நடிகர் அப்படிங்கிறத ரஞ்சித் ப்ரூவ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, அவரோட கோவத்தை இவ்வளவு நாள் கட்டுப்படுத்தி வைக்கிறது அப்படிங்கிறது சாதாரண மனுஷனால முடியாது. அந்த வகையில ரஞ்சித்தை வந்து சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததான் முத்துக்குமரன் வர்றாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஊர்கிழவி பவித்ராவை போட்டு பொளக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களை பொறுத்தளவுல என்ன பேச விட மாட்டுக்காங்க, என்ன பேச விட மாட்டுக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை கிரியேட் பண்றாங்க. ஆனா என்ன பிரச்சனை நடந்தாலும் வாய் திறக்காம உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க தான் அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்ண மாட்டுக்காங்க, இருந்தாலும் மத்தவங்க மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது 100% இல்ல 200% உண்மை அப்படின்னு சொல்லுவேன். பவித்ராவை பொறுத்தளவுல அவங்களோட கருத்துக்களை எந்த இடத்துலயும் பதிவு பண்ணவே மாட்டாங்க. இருந்தாலும் என்னோட கருத்துக்களுக்கு வேல்யூ இல்ல, என்னோட கருத்தை யாருமே மதிக்க மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி புலம்புறதுல பவித்ராவை அடிச்சுக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம ஆனந்தி இருக்கிற வரைக்குமே Bigg Boss வீட்டுக்குள்ள ஊர்க்கிழவி வேலை பார்த்தது அப்படின்னா அது பவித்ரா தான். யாருக்கிட்டையும் நேரடியா பேச மாட்டாங்க, பின்னாடி உட்கார்ந்து தான் புலம்பி இருப்பாங்க. நேத்து ராத்திரி கூட பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி கூட உட்கார்ந்து முத்துக்குமரனை பத்தி தான் புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க. நேர்ல பேச வேண்டியதானமா, நீயும் தைரியமான ஆளுன்னு சொல்ற, நான் என்னோட கருத்துக்களை நேரடியா பேசுவேன்னு சொல்ற, நேருக்கு நேரா பேசு, எதுக்கு இந்த எச்ச வேலை அப்படிங்கிற மாதிரி தான் பவித்ரா பண்ற கேவலமான வேலைகள் இருக்குது. இதுல பவித்ராவுக்கு யாருப்பா ஓட்டு போடுறீங்க எனக்கு புரியல. நடிக்கிற மாதிரி டாஸ்க் கொடுத்தா சூப்பரா நடிக்கிறாங்க, மாற்று கருத்தே கிடையாது. பவித்ரா ஒரு சிறந்த நடிகை. அதே நேரத்துல வேற எந்த டாஸ்க்ல இவங்க உருப்படியா விளையாண்டுருக்காங்க? டாஸ்க் விளையாட தெரியாது, அவங்களோட கருத்துக்களை வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க, யாரு கூடயும் பேச்சுவார்த்தையே வச்சுக்கிட மாட்டாங்க. இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல அதிகமா பேசினா வாய் கொடுத்து மாட்டிப்போம் அப்படிங்கறதுனாலயே ஊமையா போலியா நடிக்கிறது பவித்ரா. பவித்ராவுக்கு ஓட்டு போடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லைங்க, முதல் இடத்துல வச்சிருக்காங்க. பவித்ரா என்னத்தை கிழிச்சாங்க அப்படிங்கிறது தெரியல. என்ன பொறுத்தளவுல போலியா இருக்கிற பவித்ராவுக்கு ஓட்டு போடுறதுக்கு பதிலா கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி விளையாடுற ஜாக்லினுக்கு ஓட்டு போடுறது கூட பரவாயில்ல அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அடுத்ததா தர்ஷிகா வர்றாங்க. தர்ஷிகாவும் பவித்ராவை தான் சொல்றாங்க. பவித்ரா ரொம்பவே போலியா இருக்கிறாங்க, அவங்க பண்ற எல்லா விஷயங்களுமே ரொம்பவே செயற்கையா தெரியுது, போலியா தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
கடைசியா ரஞ்சித் வர்றாரு. ரஞ்சித்தை பொறுத்தளவுல ரயானோட பேரை சொல்றாரு. அதுக்கு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 2-3 வாரங்களா நான் அவரை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறேன், ஒரு வலைக்குள்ள மாட்டின மீன் மாதிரி தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதோட இந்த promo முடிச்சுக்கானுங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல இந்த 10 வாரமா Bigg Boss வீட்டுக்குள்ள மிச்சர் தின்னுகிட்டு இருக்கிறது அப்படின்னா அது சத்யா, விஷால், ரஞ்சித், பவித்ரா இந்த 4 பேரும் தான் நான் சொல்லுவேன். இவங்க 4 பேருமே பெருசா எந்த இம்பாக்டுமே கிரியேட் பண்ணாம ரொம்பவே போலியா அமைதியா நான் நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த 10 வாரமா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு இவருக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு நீங்க நினைக்கிற நபர்கள் யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.